Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க ஆறுமுகத்தோட அக்காவுக்கு ஆபரேஷன் செய்ய உதவுனது கண்மணி தான் அப்படின்னு ராஜாங்கம் சொல்லவும் ஆறுமுகத்துக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடுத்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் நல்லாவே தூங்கிக்கிட்டு இருக்கும்போது கண்மணி வந்துட்டு படிக்கட்டில் இறங்கி வந்து ஆறுமுகத்துக்கிட்ட உன் அக்கா இப்போ நல்லபடியா இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அம்மா வாங்க, நானே உங்களை தேடி வந்து நன்றி சொல்லலாம்னு இருந்தேன், நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. என் அக்கா ரொம்ப நல்லா இருக்காங்கம்மா, என் அக்காவோட உசுரை காப்பாத்தின தெய்வம் நீங்க. நீங்க மட்டும் ஐயா கிட்ட சொல்லலைன்னா கண்டிப்பா நான் பணத்துக்கு எங்க போயிருப்பேன்னு தெரியல. என் அக்காவோட உசுருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, இப்ப நல்லபடியா உங்க தயவுல இருக்காங்க அப்படின்னு ஆறுமுகம் நன்றி சொல்லவும் உடனே கண்மணி வந்துட்டு, ஐயோ ஆறுமுகம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ எதுக்காக இப்ப என்னைய அம்மா அம்மான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என் பேரை சொல்லி கூப்பிட மாட்டியா, எனக்கு தான் கண்மணின்னு பேர் வச்சிருக்காங்கல்ல, அந்த பேரை சொல்லி கூப்பிடுன்னு கண்மணி சொல்லவும், ஐயோ அம்மா நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் உங்களை பேரை சொல்லியெல்லாம் நான் கூப்பிட மாட்டேமா, ஏன்னா நான் இந்த வீட்டு வேலைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும், இங்க பாரு ஆறுமுகம், நீ இப்ப இந்த வீட்டுல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா நீ என்ன சொன்னாலும் சரி, எனக்கு கல்யாணம்னு ஒன்று ஆச்சுன்னா அது உன் கூட தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும், ஐயோ அம்மா நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்கம்மா, உங்களுக்கும் எனக்கும் ஒத்து வராதுன்னு ஆறுமுகம் சொல்லவும், என்னது ஒத்து வராதுன்னு சொல்ற ஆறுமுகம், நீ உன் அக்காவுக்காக தானே என்ன வேண்டான்னு சொன்ன, இப்போ உன் அக்கா தான் நல்லா ஆயிட்டாங்கல்ல, இனிமே உன் அக்காவை பத்தி நீ கவலைப்பட வேண்டாம், என்னை பத்தி மட்டும் கவலைப்படு, ஏன் என்ன கல்யாணம் பண்ணிக்க நீ யோசிக்கிற, நான் ஊனமா இருக்கேன்னு என்னைய வேண்டாம்னு சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்கவும், ஐயோ அம்மா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இப்போதைக்கு இந்த பேச்சு வேண்டாம், விட்டுடுங்க, உங்களுக்கு ஐயா நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நல்ல வசதியான இடத்துல கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நீங்க மகாலட்சுமி மாதிரி போற இடத்துல சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும், உன்னை தவிர வேற யாரையும் நான் கட்டிக்க மாட்டேன் ஆறுமுகம், எனக்கு கல்யாணம்னு ஒன்று ஆச்சுன்னா எனக்கு புருஷன்னு ஒருத்தர் வந்தாருன்னா அது நீயா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா யாரோ வர மாதிரி சத்தம் கேட்கவும், ஐயோ அம்மா யாரோ வர மாதிரி இருக்கு, நீங்க போங்க, எதுவா இருந்தாலும் நாம இன்னொரு நாள் பேசிக்கலாம், நம்மளை மட்டும் இந்த நேரத்துல இங்க யாராவது பார்த்துட்டாங்கன்னா கண்டிப்பா அது பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும் கண்மணியும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க.
இங்க பார்த்தா அப்பத்தாவுக்கு தூக்கம் வராம படிக்கட்டு வழியா இறங்கி வரவும், ஐயோ அப்பத்தா வேற வந்துட்டாங்களே, நாம போய் தூங்குற மாதிரி நடிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் போய் படுத்துறாரு. இங்க அப்பத்தாவுக்கு பார்த்தா நெஞ்சு வலிக்க ஆரம்பிக்குது. ஐயோ கடவுளே, என்ன இது, நெஞ்செல்லாம் போட்டு அடிக்குதே, வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா குடிக்க வச்சிருந்த தண்ணியே குடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழ அங்க இருந்த பாத்திரமும் கீழே விழ ஆரம்பிக்குது. இந்த சத்தம் கேட்டு ஆறுமுகம் வந்துட்டு, ஐயோ அம்மா என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோட ஓடி வர இங்க அப்பத்தா மயக்கம் போட்டு விழுந்திருக்கத பார்த்ததும் ஆறுமுகத்துக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம நேரா ராஜாங்கத்தோட ரூமுக்கு போய் கதவை தட்டுறாரு. என்ன ஆறுமுகம், எதுக்காக இந்த நேரத்துல வந்து கதவை தட்டிக்கிட்டு இருக்க, உனக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், ஐயா ஐயா நான் ஒன்றும் வேணும்னே கதவை தட்டலையா, அங்க அங்க அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க அப்படின்னு ஆறுமுகம் பதட்டத்தோட சொல்லவும், என்ன சொல்ற ஆறுமுகம், அம்மா மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும், ஆமா ஐயா திடீர்னு நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு அப்படியே தொப்புன்னு விழுந்துட்டாங்க, அதை பார்த்ததும் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அதனாலதான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும், வா என்னன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் வேக வேகமா வந்து அப்பத்தாவை மடியில தூக்கி வச்சுக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாரு. இங்க மோகனா வந்துட்டு, ஐயோ அத்தை நல்லா தானே இருந்தாங்க, நல்லா தான் சாப்பிட்டுட்டு நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, திடீர்னு இப்படி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களே, மலரு சீக்கிரமா போய் சேதுவை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சத்தமா சொல்லவும், மோகனா சத்தத்தை கேட்டுட்டு ஈஸ்வரி, சித்ரா, தாமரை, சாவித்திரின்னு எல்லாருமே இறங்கி வராங்க. வந்த வேகத்துல இங்க அப்பத்தா மயக்கம் போட்டு விழுந்திருக்கத பார்த்ததும் சாவித்திரி போய் கட்டி பிடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மலர் வந்துட்டு மாமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை எழுப்பவும், சேது வந்துட்டு என்ன மலரு இந்த நேரத்துல எதுக்காக இப்படி வந்து என்னை எழுப்பிக்கிட்டு இருக்கேன்னு சேது கேட்கவும், அது வந்து மாமா அம்மாச்சி அங்க நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, யார் எழுப்புனாலும் எந்திரிக்கவே மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மலர் சேது கிட்ட சொல்லவும், என்ன மலர் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சேது வேகமா ஓடி வந்து அப்பத்தாவை தூக்கி மடியில வச்சுக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாரு. சேது கத்திக்கிட்டே போன சத்தம் கேட்டு தமிழ் செல்வி வெளியே வந்து இங்க மலர்கிட்ட, அக்கா என்ன ஆச்சுக்கா, எதுக்காக இப்ப இவரு இப்படி கத்திக்கிட்டு வீட்டுக்குள்ள போறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், தமிழு உனக்கு விஷயமே தெரியாதா, அங்க அம்மாச்சி மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, நெஞ்ச புடிச்சுக்கிட்டு விழுந்திருக்காங்க, நெஞ்சு வலியா என்னன்னு சரியா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்லவும், என்னக்கா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஆமா தமிழ் இப்ப பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, சீக்கிரமா வா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியை கூப்பிட்டுக்கிட்டு மலரு நேரா வீட்டுக்குள்ள போறாங்க. இங்க மோகனா வந்துட்டு இப்படியே அழுதுகிட்டு இருந்தா என்ன அர்த்தம், சீக்கிரமா டாக்டருக்கு ஃபோன் பண்ணுங்க, டாக்டர் வந்து அத்தைக்கு என்ன ஆச்சுன்னு பாப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும் உடனே சேது அப்பத்தாவை தூக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பந்தான் அங்க வந்த தமிழ்ச்செல்வி வந்துட்டு ஒரு நிமிஷம் எல்லாரும் நகர்ந்து போறீங்களான்னு சொல்லவும், ஏய் என்னடி எங்க அம்மா மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க, நீ என்னமோ எல்லாரையும் நகர சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ஐயோ நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க, அவங்களுக்கு இப்போ நம்ம பண்ண வேண்டியது முதல் உதவி. அவங்க நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறத பார்த்தா அவங்களுக்கு நெஞ்சு வலி வந்திருக்கும்னு எனக்கு தோணுது, அதனால தான் சொல்றேன், என்னால் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு பண்ண முடியும், எல்லாருமே கொஞ்சம் நகர்ந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி சொல்லவும், அண்ணே அம்மா மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க, இவ என்னமோ நான் காப்பாத்துறேன்னு சொல்லிக்கிட்டு பெரிய டாக்டர் மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கா, நீங்களும் அமைதியா இருக்கீங்க, முதல்ல அம்மாவை தூக்குங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், அப்படி இல்லையா டாக்டருக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் இங்க மோகனா வந்துட்டு, ஏய் சாவித்திரி, அதான் தமிழ்ச்செல்வி டாக்டருக்கு படிக்கிறாள், கண்டிப்பா அவளுக்கு முதல் உதவி எப்படி பண்ணணும்னு தெரியும், அவ பண்ணட்டும், பேசாம எல்லாரும் கொஞ்சம் நகர்ந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லவும், என்ன மதினி தமிழ்ச்செல்விக்கு இந்த நேரத்துல கூட நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு தான் பேசிக்கிட்டு இருப்பீங்களா, அவ ஒன்னும் இன்னும் டாக்டர் ஆகலையே, அவ இப்பதான் காலேஜுக்கு போய்கிட்டு இருக்கா, அதுக்குள்ள அவளுக்கு எல்லாம் தெரியுமா, இப்ப மட்டும் அம்மாவுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஆயிடுச்சு அதுக்கப்புறம் இவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், அம்மா நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் நாம எதுவும் பண்ணிட மாட்டேன், இப்போதைக்கு இவங்களுக்கு தேவை ஃபர்ஸ்ட் எய்டு, நாம அதை உடனே பண்ணணும், எல்லாரும் கொஞ்சம் காத்தோட்டமா அவங்கள விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி அப்பத்தாவோட நெஞ்ச பிடிச்சி அமுக்கி எல்லாம் பண்றாங்க. அப்பத்தாவும் பார்த்தா கண்ணு முழிச்சு எஞ்சி உட்காந்துடுறாங்க. அப்பத்தாவுக்கு எதுவும் ஆகாம எஞ்சி உட்கார்ந்ததை பார்த்ததும் அங்க இருந்த எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கு. உடனே தாமரை வந்துட்டு, அம்மா என்னம்மா இவ உண்மையாலுமே டாக்டர் ஆயிட்டாளா, பாருமா அப்பத்தா உயிரை காப்பாத்திட்டா, இப்ப பாரேன் எல்லாரும் அந்த தமிழ்ச்செல்வியை பாராட்டி பேசுவாங்க, அதெல்லாம் பார்க்க எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சாவித்திரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்க டாக்டரும் வராங்க. இங்க யாரோ நெஞ்சு வலியில மயக்கம் போட்டு விழுந்ததா எனக்கு ஃபோன் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், இல்ல டாக்டர் எங்க வீட்டுல இருந்து நாங்க யாரும் ஃபோன் பண்ணலையே அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கவும் இங்க கண்மணி வந்துட்டு, அப்பா நான் தான் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னேன், அப்பத்தான் மயக்கம் போட்டு விழுந்திருக்கத பார்த்ததும் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலப்பா, அதனாலதான் டாக்டருக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து அப்பத்தாவை செக் பண்ணிட்டு, உங்களுக்கு இதுதான் முதல்ல வர நெஞ்சு வலியாமா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், ஆமா டாக்டர் என்னன்னு தெரியல, படிக்கட்டுல இறங்கி வந்து இங்க உட்கார்ந்தேன், அப்பந்தான் எனக்கு நெஞ்செல்லாம் வலிச்சு மயக்கம் போட்டு விழுந்துட்டேன், இதோ என் பேத்தி தமிழ்ச்செல்வி தான் என்னோட உயிரை காப்பாத்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், உங்க பேரு தமிழ்ச்செல்வியாமா, உங்களுக்கு எப்படி இந்த முதல் உதவி எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேள்வி கேட்கவும் உடனே தமிழ்ச்செல்வி வந்துட்டு, டாக்டர் நானும் டாக்டருக்கு தான் படிக்கிறேன், இப்போதான் ஃபர்ஸ்ட் இயர் காலேஜுக்கு போய்கிட்டு இருக்கேன், எனக்கு ஏற்கனவே இந்த முதலுதவி பற்றி எல்லாம் தெரியும். நெஞ்சு வலி வந்தா அவங்களோட வாயில நம்மளோட வாயை வச்சு அவங்களுக்கு ஆக்சிஜன் தேவைப்பட்டுச்சுன்னா கொடுக்கணும், நெஞ்சை பிடிச்சி அமுக்கணும், இது எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்வி ஒன்று ஒன்றா சொல்லவும் இங்கே டாக்டர் வந்துட்டு, பரவாயில்லம்மா, வெரி குட், இந்த மாதிரி அவசர நேரத்தில் பயன்படுற ஒரு முதல் உதவியை கற்று வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. பாரு, உங்க வீட்டிலேயே ஒருத்தவங்களுக்கு இப்படி ஆகும்போது நீங்க சரியான நேரத்தில் முதல் உதவி செஞ்சு அவங்க உயிரை காப்பாத்தி இருக்கீங்க, வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் அங்க இருந்த எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கு. கொஞ்ச நேரத்துல டாக்டர் அங்க இருந்து போகவும் உடனே ராஜாங்கம் வந்துட்டு, அம்மா இப்போ உனக்கு உடம்பு பரவாயில்லையாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஐயா ராஜாங்கம், என்னோட உசுரை காப்பாத்தின தெய்வம், இங்க இருக்கும்போது எனக்கு என்ன ஆக போகுது, தமிழு ரொம்ப நன்றிமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா தமிழ் செல்வியை பார்த்து நன்றி சொல்லவும், அம்மாச்சி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எனக்கு இது முன்னாடியே தெரியும், அதனால தான் நான் உங்களுக்கு உதவி பண்ணேன், சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்லவும், தமிழு எங்க போற, கொஞ்சம் பொறு அப்படின்னு சொல்லிட்டு, ஏயா ராஜாங்கம் அவளை பார்க்கும்போது உனக்கே பாவமா இல்லையா, பாரு என் உசுரை காப்பாத்திட்டு வயிற்று புள்ளத்தாச்சி அந்த வீட்டில் போய் எந்த ஒரு வசதியும் இல்லாம அங்க போய் தங்குறதுக்காக போறா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ராஜாங்கத்தை பார்த்து கேட்கவும் உடனே சாவித்திரி வந்துட்டு, ஆ இது நல்ல கதையா இருக்கே, உன் உயிரை காப்பாத்திட்டானதும் அவளை இந்த வீட்டிலேயே தங்க வச்சிடலாம்னு நீ முடிவு எடுத்துட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், அடியே சாவித்திரி உன் வாயை மூடிக்கிட்டு அமைதியா இரு, பாவம் அவ வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு, வாந்தி எடுத்துக்கிட்டு மயக்கம் போட்டுக்கிட்டு இருக்கா. ஏயா சேது உனக்கே தெரியும்ல, நைட்டு மயக்கம் போட்டு எப்படி விழுந்து கிடந்தா, நீ தானையா தண்ணி தெளிச்சு எழுப்பி விட்ட, அதெல்லாம் பார்க்கும்போது உனக்கே பாவமா இல்லையா, இந்த பாவம் எல்லாம் நம்ம தலையில தான் விடியும், அதனால தான் சொல்றேன், நம்மெல்லாம் இருக்கும்போது எதுக்காக அனாதை மாதிரி சேதுவும் தமிழ்ச்செல்வியும் அந்த அவுட் ஹவுஸ்ல போய் இருக்கணும், நம்ம வீட்டிலே இருக்கட்டும், அவ இங்க இருந்தாதான் நானும் இந்த வீட்டில் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தான் ஒரே போடா போடவும், ஏங்க அதான் அத்தை இவ்வளவு தூரம் சொல்றாங்களே, தமிழ்ச்செல்வியை நாம இந்த வீட்டிலேயே தங்க வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கவும் உடனே சேது வந்துட்டு, அப்பா எனக்குமே அதுதான்ப்பா தோணுது, ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வாந்தி எடுத்து மயக்கம் போட்டு விழுந்து கிடந்தா, நான் தான் தண்ணி தெளிச்சு எழுப்பி விட்டேன், அது மட்டும் இல்லப்பா அப்பத்தாவோட உயிரை இவ தான் காப்பாத்தி இருக்கா, அதுக்காகவாவது இவளை இங்கேயே தங்க வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் சொல்லவும் ஆனா தாமரை சாவித்திரியெல்லாம் கிடந்துக்கிட்டு நல்லா இருக்குதே சேது, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, என்னமோ கோர்ட்ல எனக்கு அவ வேண்டவே வேண்டாம், அதுதான் என் முடிவுன்னு சொன்னேன், இப்போ உன் மனசை மாத்திக்கிட்டியா, உன் பொண்டாட்டி பக்கம் சேர்ந்துட்டியா சேது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், அடியே கூறு கெட்டவளே, அவன் ஏதோ தான் பொண்டாட்டி கூட சேர்ந்து ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்படுறான், நீ எதுக்காகடி அவங்களோட வாழ்க்கையில மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்க, வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருடி அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் ராஜாங்கம் அதான் சேதுவே சொல்லிட்டானே, அப்படி இருக்கும்போது தமிழ்ச்செல்வி எதுக்காக அவுட் ஹவுஸ்ல இருக்கணும், நீ ஒரு வார்த்தை சொன்னா போதும், அவ அடுத்த நாளே இந்த வீட்டுக்குள்ள வந்துருவாயா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், சரிம்மா நீ இவ்வளவு தூரம் சொல்ற, அது மட்டும் இல்ல உன்னோட உசுரை இவ காப்பாத்தி கொடுத்துருக்கா தமிழ்ச்செல்வி, உனக்கு நான் என் நன்றியை சொல்லிக்கிறேன், என்னோட உயிரே என் அம்மா தான், அப்படி இருக்கும்போது அவங்களோட உயிரையே நீ காப்பாத்தி கொடுத்துருக்க, ரொம்ப நன்றிமா, நீ நாளைக்கு காலையில உன்னோட துணிமணியை எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள தாராளமா வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், உடனே சேது வந்துட்டு, ஏய் காதுல விழுந்ததில்ல துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு ஒழுங்கு மரியாதையா இங்க வந்து சேரு, உன் கூட சேர்ந்து நானும் அந்த வீட்டில் கஷ்டப்படணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை, அது மட்டும் இல்லை என் அப்பத்தாவோட உயிரை நீ காப்பாற்றி கொடுத்துருக்க, அதனால தான் நான் உன்னை பற்றி அப்பா கிட்ட பேசி உன்னை கொஞ்சம் வசதியாக பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு உன்னை இந்த வீட்டுக்குள்ளே வர வச்சு இருக்கேன், போதுமா, இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு என் கூட ஒட்டி உராசிக்கிட்டு உறவு கொண்டாடணும்னு மட்டும் நீ நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு அப்பத்தா உனக்காகத்தான் அவளை இந்த வீட்டுக்குள்ளே விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. அடுத்து ராஜாங்கம் சேது எல்லாரும் அங்க இருந்து போகவும் உடனே தாமரை அப்பத்தா கிட்ட வந்து, அம்மாச்சி அதான் சேது மாமாவுக்கே அவளை பிடிக்கல, அப்புறம் எதுக்காக அவளை மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், அடியே உன் வாயை மூடிக்கிட்டு போடி, என்னதான் பிள்ளைய பெத்து வச்சிருக்கியோ, உன்ன மாதிரியே உன் பொண்ணையும் பெத்து வச்சு அடுத்தவங்களோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்குன்னே உருவாக்கி வச்சிருக்க போல, பேசாம அமைதியா இருங்கடி அப்படின்னு சொல்லிட்டு, தமிழே என்னோட உயிரையே நீ காப்பாத்தி கொடுத்துருக்க, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்ல போறேன்னு தெரியல, ரொம்ப நன்றி தமிழே, நீ சீக்கிரமா போய் பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துக்கிட்டு நாளைக்கு காலையில நீ இந்த வீட்டுக்குள்ள வரணும், அப்படி நீ இந்த வீட்டுக்குள்ள வராம ரோசக்காரி மாதிரி நீ அங்கதான் இருப்பேன்னு சொன்னேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் இந்த அம்மாச்சி இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் பார்த்துக்கோன்னு அப்பத்தா சொல்லவும், ஐயோ அம்மாச்சி அப்படியெல்லாம் பேசாதீங்க, உங்களுக்காக நான் மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வாரேன் அம்மாச்சி, அதோட நாளைக்கே நல்ல ஹாஸ்பிட்டலாக போய் உங்களோட உடம்ப முதல்ல தரவா செக்கப் பண்ணணும், அதுக்காகவாவது நான் இந்த வீட்டுக்குள்ள வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கிட்ட தமிழ்ச்செல்வி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.